S R H food சேனலில் அன்பான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஆட்டு ரத்தம் தான் பொரியல் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு சமைச்சு கொடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆட்டு ரத்தம் தான், ரத்த பொரியல். இங்கே பாருங்கள், கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே உடனே செஞ்சிடணும் இது. இங்கே பாருங்கள், நல்லா ஒரு நாலு டைமு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போது நம்ம கையாலேயே நல்லா இந்த மாதிரி கரைச்சி விடணும். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் கரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா பொடிசாக நைஸாக கிடைக்கும் நமக்கு ரத்த பொரியல். இங்கே பாருங்கள், நீங்கள் பெருசு பெருசாக அப்படி இருந்ததுன்னா மொத்த மொத்தமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் எந்த அளவுக்கு கையால் நல்லா மசிச்சு விட்றீங்களோ அப்போ சின்ன சின்னதாக நல்லாயிருக்கும். இது மாதிரி நல்லா கரைச்சி விடுங்க கையாலேயே. ஒரு குழம்பு கரண்டி அளவு எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு. இங்கே பாருங்கள், வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். வெஜிடபிள் கட்டரால் கால் கிலோ வெங்காயம். இந்த ரத்த பொரியலுக்கு வெங்காயம் தான் ஃபஸ்ட்டு அதிகமாக இருக்கணும். அது கூடவே பச்சை மிளகாய், கருவேப்பிலை நல்லா சேர்த்து வதக்கி விடுங்க. ரொம்ப தீச்சிடக்கூடாது, கொஞ்சோண்டு லைட்டாக வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கக்கூடாது, பூண்டு இஞ்சி தட்டி தான் சேர்க்கணும். பசங்க எடுத்து போட்டுருவாங்கன்னு தான் நான் பேஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருங்க. நல்லா கலந்து விடுங்க. இங்கே பாருங்கள், ரத்தத்தை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இந்த டைமில் அப்படியே சேர்த்துருங்க. தண்ணியெல்லாம் விடக்கூடாது, இதுதான் மெயினே. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்படியே ஒரு ரெண்டு செகண்டு நல்லா பொரிஞ்சு வந்துடும். இந்த ரத்த பொரியலுக்கு தகுந்த உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ரெண்டு நிமிஷம் ரெடி ஆகிடும். நல்லா கலந்து விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், மல்லி, கருவேப்பிலை, அவ்வளோதான் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரத்த பொரியல். விருப்பப்பட்டீங்கன்னா மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க மேலே. நான் மிளகுத்தூள் சேர்க்கலை.
அவ்வளோதான், ரெடி ஆகிடுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க.
ஆட்டு ரத்த பொரியல் ரெடி பண்ணிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்க இருந்தாக்கா குழந்தைங்களுக்கு சமைச்சு கொடுங்க. எங்கள் வீட்டில் ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் காரமெல்லாம் கம்மியாக சேர்த்துருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க.
Thank you friends.